கைஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம எப்படி வந்துட்டு ஒரு ஆக்டிவிட்டி புக்கு ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் ஈஸி மெத்தடில் நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்கேஸ் நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, இது வந்துட்டு அமேசான் KDPயில் எப்படி வந்துட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணுற மாடல் அப்படிங்கிறத வந்து தான் நாங்கள் இந்த என்டையர் சேனலே, சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ண சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு பேசிக் பிகினராக இருக்கிறப்ப இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நீங்கள் வந்துட்டு பிகினிங்கில் வந்துட்டு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ண தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைமில் பண்ணுறதுனா கூட இதை வந்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து GST அது மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லை. ஜஸ்ட் உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு இருந்ததுன்னா டெஃபினட்டாக இதில் வந்து உங்களால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டெஃபினட்டாக உங்களால் ஏர்ன் பண்ணவும் முடியும், சரிங்களா? ஸோ புக் பப்ளிஷிங் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இமீடியட்டாக வந்துட்டு ஐயோ எனக்கு வந்து ஒரு ரைட் பண்ண தெரியாது, ஒரு ஆத்தரா நான் வேறு இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இதில் வந்து நீங்கள் வந்துட்டு எதுவுமே தெரியலனா கூட, ரைட் பண்ண தெரியலனாலும் நீங்கள் வந்து ஆத்தரா இல்லைன்னா கூட நீங்கள் வந்து இதில் சம்பாதிக்க முடியும். ஈவன் வந்துட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி வந்து ஒரு வெறுமனையாக வந்து ஒரு கோடு போட்ட புக்கை வந்து எப்படி வந்துட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் இன்கேஸ் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் எப்படி வந்து புக் போல்ட் யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு மேஸ் வந்துட்டு ஆக்டிவிட்டி புக் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதும், பர்டிகுலராக ஒரு புக்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கு, சரிங்களா? அந்த ஒன்று ஏர்னிங்ஸை வச்சு அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்குது. அதை ஒரு மாடலாக உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லி, ஸோ எப்படி வந்துட்டு இது மாதிரியான புக்கு வந்து இன்டீரியர் கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா mazes for kids and ages 6 to 8 அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 புக்ஸ் இருக்குது. ஸோ 3000 புக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான காம்படிஷன்லாம் இல்லை. ஸோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் தான். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் வந்து இப்போ அந்த ஒரு புக் இருக்குது பாருங்கள், இந்த ஒரு புக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஏர்ன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $76,517 வந்துட்டு ஏர்ன் பண்ணுது, சரிங்களா? ஸோ நம்ம இந்தியன் ருப்பியில் கிட்டத்தட்ட 64 lakhs வந்துட்டு 65 lakhs வந்துட்டு அரௌண்ட் 65 lakhs வந்து ஏர்ன் பண்ணுது, சரிங்களா? ஸோ இது மாதிரியான மேஸ் புக் எப்படி நம்மளாலையும் கிரியேட் பண்ணுறது, உள்ள எப்படியெல்லாம் வந்துட்டு மேஸ் புக்கில் வந்துட்டு இருக்குது அப்படின்னு நான் ஒரு தடவை கிளான்ஸ் நீங்கள் வந்துட்டு அதாவது ரீட் எ சாம்பிள் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வரும். ஸோ இது மாதிரி நம்ம வந்துட்டு இது மாதிரி நம்மளால் வந்து கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் வந்து ஸ்பெசிஃபிக்கான சாஃப்ட்வேர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃபில் வந்துட்டு இது வந்து கவர் காரு, இது வந்து ஒரு பேர்டு, இது வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, சரிங்களா? இது மாதிரி நம்ம பண்ணலினாலும் ஜஸ்ட் வந்துட்டு ஒரு பொதுவாக எப்படி வந்துட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து புக் போல்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிசர்ச்சுக்கு வேண்டாம், க்ரியேட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. க்ரியேட் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு புக் போல்ட் ஸ்டூடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ புக் போல்ட் ஸ்டூடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகிடும். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு சாம்பிளுக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ நீங்கள் இன்கேஸ் இந்த புக் போல்ட் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த கமெண்ட் செக்ஷன்லையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு 20% வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ இன்டீரியர்னு கொடுத்துட்டு ஸோ மேசன் கொடுக்குறேன். இது வந்து 8.5 × 11 and 1.9. இதில் வந்துட்டு ஒயிட் பேப்பர் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 109 பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ எகெயின் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல வந்து மேஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பேஜ் டெம்ப்ளேட், இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள் மேஸ்ன்னு இருக்குது, இதையும் எகெயின் கிளிக் பண்ணுறேன், சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு இப்படி வந்து 1 2 3 4 5 5 வேரியண்ட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து மேஸ் கிரியேட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நான் உங்களுக்கு வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு அதை நான் செலக்ட் பண்ணிட்டு ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு செலக்ட் ஃபஸ்ட் ஆஃப் அப்படிங்கிறது கொடுத்துக்குங்க, சரிங்களா? செலக்ட் ஃபஸ்ட் ஆஃப் அப்படின்னு கொடுத்துக்குங்க. ஸோ அப்படின்னு கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு டோட்டலாக வந்து 109 பேஜில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 50 பேஜஸ்க்கு மட்டும் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கிரியேட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இப்படி செலக்ட் பண்ணிட்டு இது லோட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ ஆப்ஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துங்க. So continue to solution pages அப்படின்னு கொடுத்துங்க. தென் சப்மிட், அவ்வளோதாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு வந்து இன்டீரியர் வந்துட்டு கிரியேட் ஆகும், சரிங்களா? ஸோ ஒரே மாதிரி வந்துட்டு மேஸ் இருக்காது, டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வந்துட்டு மேஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ப்ளஸ் வந்து சொல்யூஷன் வந்துட்டு பேக்கில் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து மேஸ் வந்து கிரியேட் ஆகிடும். தென் அதோட நம்மளுக்கு வந்து இப்போ வந்து சொல்யூஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பேஜ் நம்பர் ஒரு 51 or 52லேருந்து நம்ம பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ 52 நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக இது வந்து பாருங்கள், இதுதான் சொல்யூஷன். ஸோ இது மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டுமே, அதாவது பசில்ஸும் கிடைக்கும், சொல்யூஷனும் கிடைக்கும். இப்போ நான் வந்து டவுன்லோட் கொடுக்குறேன். டவுன்லோட் கரண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்துட்டு நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ டவுன்லோட் வந்து லோட் ஆகும். இது வந்து இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 minutes ஆகும் டவுன்லோட் ஆகிறதுக்கு. ஒன்ஸ் இது டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் க்ரியேஷன் பண்ணுறது தான். ஸோ கவர் க்ரியேஷன் வந்துட்டு நீங்கள் பெஸ்ட் வந்து கேன்வாவில் கூட நீங்கள் பண்ணலாம். பட் கேன்வாவில் வந்து இப்போ வந்து ஒரு புதுசாக வந்துட்டு ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ கேன்வாவில் வந்து நீங்கள் எல்லா கவரும் வந்துட்டு க்ரியேட் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ வந்துட்டு காப்பிரைட் இஷ்யூ வந்துட்டு அதால் வந்து ரேஸ் பண்ணியிருக்கான். அதாவது நீங்கள் வந்து புக் போட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த புக்கில் வந்துட்டு இன்கேஸ் அவனோட இது ரைட்ஸ் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதாவது ஃபாண்டாக இருக்கட்டும், அதில் இருக்கிற எலமெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணோம்னா அதில் வந்துட்டு அவன் வந்து காப்பிரைட் வந்து கேட்பான். அக்கௌண்ட்டுக்கும் வந்து ரிஸ்க் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் வந்துட்டு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு வெப்சைட் நான் வந்து பார்த்துருக்கேன். அதான் வந்து கிட்டில் அப்படின்ட்டு. ஸோ அதில் தான் இனிமேட்டு நான் வந்துட்டு என்னோடய கவர்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணலான்னு இருக்கேன். ஈவன் இதில் கூட நீங்கள் வந்து புக் போல்ட்டுலேயே வந்துட்டு நம்ம க்ரியேட் பண்ணலாம். பட் எல்லா எலமெண்ட்டும் வந்து புக் போல்ட்டில் வந்து இருக்காது. நம்ம வந்து ஒரு என்னென்னா ஒரு நோட் புக் க்ரியேட் பண்ணலாம். சரிங்களா? நோட் புக்குக்கு வந்துட்டு நம்ம கவர் ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். பட்டு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அதிக எலமெண்ட்டு ஆட் பண்ணி நம்ம பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து தனியாக நம்ம வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இதோட இன்டீரியர்ஸ் வந்து எல்லாமே வந்துட்டு ப்ராசஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்துட்டு ஒன்ஸ் இன்டீரியர் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோடனே பாருங்கள் மேஸ் 1 மேஸ் 2 அப்படின்ட்டு நம்மளுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி இருக்குது. ப்ளஸ் சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக போக போக நம்மளுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ 19th page நான் கிளிக் பண்ணி என்ட்ரு அடிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு பாருங்கள் மேஸ் சொல்யூஷன்ஸோடு வந்துருக்கு. சரிங்களா? கொஞ்சம் அதாவது சொல்யூஷன்ஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கணும். இதில் அதில் அது மாதிரியே நம்ம மாற்றி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்மீடியட் கோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நீடடா அப்படின்னா, இன்கேஸ் ஒரு 40 புக்கு போட்டாச்சு, ஒரு 50 புக்கு போட்டாச்சு, எனக்கு சேல்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக நான் என்னோடய ஃபார்முலாஸில் எனக்கு கிடைச்ச சேல்ஸ் எல்லாமே வச்சு நான் வந்து கோர்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து என்னோடய ரெவன்யூவும் நான் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மந்த்தும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நிறைய நிறைய அப்டேட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக வச்சுருக்கிறேன் சில கண்டென்ட்ஸ்லாம். ஸோ அதுவும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். And see in the next video. Take care. Bye.